அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது குடும்ப அட்டையில் குடும்ப தலைவரின் பெயரை மாற்றுதல். அதாவது குடும்ப தலைவரின் பெயர் தவறாக இருந்தாலோ அல்லது குடும்ப தலைவரின் புகைப்படம் தவறாக உள்ளதா, குடும்ப தலைவரை மாற்றம் செய்ய வேண்டுமா, எதுவாக இருந்தாலும் நாம் ஆன்லைன் மூலியமாகவே வீட்டில் இருந்தபடியே இரண்டு நிமிடத்தில் மாற்றம் செய்ய இயலும். அது எப்படி என்பதை இந்த வீடியோவில் முழு விளக்கத்துடன் பார்க்க இருக்கிறோம். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, இறப்பு சான்றிதழ், விவாகரத்து சான்றிதழ், வருவாய் ஆய்வாளர் தடையின்மை சான்றிதழ். இந்த நான்கு சான்றிதழில் ஏதாவது ஒரு ஆவணம் இருந்தால் போதுமானது. நம்முடைய குடும்ப தலைவரை எளிய முறையில் நாமே மாற்றிக்கொள்ள இயலும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனு கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
உங்களுடைய மொபைலில் க்ரோம் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னே
க்ரோம் ப்ரௌசரில் ரைட் சைட் கார்னரில் இருக்கக்கூடிய ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வரக்கூடிய ஆப்ஷனில் டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிறத வந்து டிக் பண்ணிக்கோங்க.
கூகுள் சர்ச் பாக்ஸில் டிஎன்பிடிஎஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ண உடனே உங்களுக்கு வரக்கூடிய ஃபஸ்ட் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா T N P D S dot G O V dot in, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே பொது விநியோக திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா மின்னணு அட்டை சேவைகள், நகல் மின்னணு குடும்ப அட்டை, மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மின்னணு அட்டை தொடர்பான சேவைகளுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப தலைவர் மாற்றம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே பதிவு செய்யப்பட்ட பயனாளர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா கைபேசி எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அது கீழே கேப்சா குறியீடை வந்து பார்த்து தவறு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா கைபேசி கடவுச்சொல் தங்களது பதிவு செய்யப்பட்ட கைபேசிக்கு அனுப்பப்பட்டுள்ளது, கைபேசி கடவுச்சொல்லை உள்ளிடவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதில் அங்கீகாரம் அப்படிங்கிற கீழே பார்த்தீங்கன்னா ஒரு முறை கடவுச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டிருப்பாங்க. ஒன் டைம் பாஸ்வேர்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டைப் பண்ணணும். இப்போ ஒன் டைம் பாஸ்வேர்டை நான் டைப் பண்ணுறேன்.
இதே மாதிரி உங்களுடைய ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து வரும். அதை வந்து பதிவு டைப் பண்ணி பதிவு செய் அப்படிங்கிறத கொடுங்க. பதிவு செய் அப்படின்னு கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா அட்டை தொடர்பான சேவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகன்ட் நேமு, அதே மாதிரி குடும்ப அட்டை எண் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சேவையை தேர்வு செய்யவும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது கீழே குடும்பத் தலைவர் உறுப்பினர் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து குடும்பத் தலைவரை மாற்ற போகிறோம். அதனால் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. வேறு ஆப்ஷன் வேணுனாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதில் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப தலைவர் உறுப்பினர் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நேமு, பெயர், உறவு, பாலினம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய தகவல்கள் அனைத்துமே இதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப தலைவர் புகைப்படம்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து புதிய உறுப்பு புதிய குடும்ப தலைவரை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்னென்னா புதிய குடும்ப தலைவருடைய ஃபோட்டோவை வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா இதில் வந்து அப்லோட் பண்ணணும். பதிவேற்றம் அப்படிங்கிற இடத்துல வந்து சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய இதை வந்து நீங்கள் என்ன ஃபோட்டோ எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஃபோட்டோவை மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பிடிப்பு படம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய மொபைலோ அல்லது லேப்டாப்போ அதில் இருக்கக்கூடிய கேமரா கிளாரிட்டி நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் என்னென்னா பிடிப்பு படம் அப்படிங்கிறத கொடுத்து கூட நீங்கள் என்னென்னா ஃபோட்டோவை எடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து அஞ்சு எம்பிக்கும் குறைவாக இருக்கக்கூடிய ஃபைலாக இருக்கணும். அதே போன்று ஜேபிஜி, ஜேபிஜிஇ, பிஎன்ஜி ஃபைலாக இருக்கணும். இப்போ ரீசன் அப்படிங்கிறது வந்து அது கீழே பார்த்தீங்கன்னா ரீசன் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன ரீசனுக்காக நீங்கள் வந்து குடும்பத் தலைவரை மாற்றுறீங்களோ அந்த ரீசன் வந்து டைப் பண்ணணும். தமிழ் அண்ட் இங்கிலீஷு, இப்போ இங்கிலீஷில் டைப் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து தமிழ், தமிழை டைப் பண்ண முடியலை அப்படின்னா இந்த பென்சில் குச்சியை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் என்னென்னா டை தமிழை வந்து டைப் பண்ணிக்கலாம். அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ மற்ற ஆவணங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நீங்கள் வந்து குடும்பத் தலைவரை மாற்றுறீங்களா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். ஸோ அதுதான் இந்த மற்ற ஆவணங்கள். ஆவண வகையை தேர்ந்தெடுக்கவும் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, இறப்பு சான்றிதழ், விவாகரத்து சான்றிதழ், வருவாய் ஆய்வாளர் தடையின்மை சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு நாலு கொடுத்துருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு ஆவணத்தை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன். ஆதார் அட்டையை தேர்ந்தெடுக்கிறேன். சூஸ் ஃபைலில் போயிட்டு என்னுடைய ஆதார் அட்டை இருக்கக்கூடிய ஃபைலை வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு பதிவேற்று அப்படிங்கிறத கொடுக்குறேன்.
இந்த இமேஜ் எப்படி இருக்குன்னு அப்படின்னா ஒரு எம்பிக்கு குறைவாக இருக்கக்கூடிய ஃபைலாக இருக்குன்னு. இணைக்கப்பட்டுள்ள ஆவணம் பதிவேற்றப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு எம்பிக்கும் குறைவாக இருக்கக்கூடிய ஃபைலை வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால உங்களுக்கு வந்து இணைக்கப்பட்டுள்ள ஆவணங்களில் வந்து ஆதார் அட்டை காட்டுது. இதே மாதிரி தான் உங்களுடைய சான்றிதழ் வந்து நீங்கள் பதிவேற்றம் பண்ணணும். அந்த சான்றிதழ் ஒரு எம்பிக்கு குறைவாக இருக்கணும். ஃபோட்டோ வந்து அஞ்சு எம்பிக்கு குறைவாக இருக்கணும். அதே மாதிரி இந்த டாக்குமெண்ட் வந்து ஒரு எம்பிக்கு குறைவாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து உறுதிப்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன்னு. கிளிக் பண்ண உடனே பதிவு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பதிவு செய்ய அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணணுன்னா கிளிக் பண்ணணும். இப்போ நான் பதிவு செய்ய அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன்.
பதிவு செய்யன்னு கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா பொது விநியோக திட்ட சேவை விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்னா ஒரு குறிப்பு எண் கொடுத்துருப்பாங்க. அதாவது தங்களது கோரிக்கை வெற்றிகரமாக பதிவு செய்யப்பட்டு விட்டு கீழே குறிப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த குறிப்பு எண் அப்படிங்கிறத வந்து சேவ் பண்ணிக்கோங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ராக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய அப்ளிகேஷன் நிலையை வந்து ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷனை ட்ராக் பண்ணுறதுக்கு திரும்ப சர்ச் பாக்ஸில் TNPDSன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு பழைய மாதிரி பொது விநியோக திட்டம்னு வரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் அப்படிங்கிறதுல கடைசியில் பார்த்தீங்கன்னா அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கொடுங்க. அட்டை தொடர்பான சேவை நிலை. அதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பு எண் கேட்டிருக்கு. அந்த குறிப்பு எண்ணை வந்து உங்களுக்கான குறிப்பு எண்ணை வந்து டைப் பண்ணுங்கள். இப்போ எனக்கான குறிப்பு எண்ணை வந்து நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணுன்னா கிளிக் பண்ணணும். பதிவு செய்ய அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேவை கோரிக்கை நிலைமை அப்படிங்கிற கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது, ஆவண சரிபார்ப்பு, துறை சரிபார்ப்பு, கோரிக்கை அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் இப்போ நம்ம வந்து டாக்குமெண்ட் மட்டும் சப்மிட் பண்ணியிருக்கோம்.
ஆவண சரிபார்ப்பு அப்படிங்கிற பிளேஸில் இருக்குது.
அடுத்து சுரை துறை சரிபார்ப்புக்கு இது ஆவண சரிபார்ப்பு சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா அடுத்து துறை சரிபார்ப்புக்கு வந்து அனுப்புவாங்க துறை ரீதியான அலுவலர்களுக்கு. அந்த துறை ரீதியான அலுவலர்கள் வந்து அதை சரிபார்த்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தாசில்தாருக்கு அனுப்புவாங்க. கோரிக்கை அனுமதிக்கப்பட்டதுங்கிற பிளேஸ்க்கு வந்துரு. அப்போ இந்த நாலு ஆப்ஷனுமே வந்து உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கான கோரிக்கை வந்து வெற்றிகரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
பழைய குடும்ப பெ குடும்பத் தலைவர் பெயர் மாற்றப்பட்டு புதிய குடும்பத் தலைவர் பெயர் சேர்க்கப்பட்டதுன்னு அர்த்தம். நன்றி.